இந்த மாலை ஒன்று என்ன ரேட் வருதுங்க?
ஐயா, ஒரு மாலை அப்படியே வந்து நம்ம ஒரு 70 to 80 ரூபா வருங்க.
70 80.
80.
இது எதுக்காக நம்ம போட்டால் என்ன ஆகுதுங்க?
இது வந்து நம்ம வந்து விரதம் இருக்கிறோம்ல, அந்த விரதத்துக்கான ஒரு அடையாளம்.
ஓ.
இது போட்டால் நம்ம வந்து கறியோ கவுச்சோ மற்ற இந்த கெடுதல் போன்ற விஷயங்கள்லேருந்து தவிர்த்து இந்த மாலை போட்டால் நாங்கள் வந்து அந்த ஒரு கோயில் நம்ம சாமிக்கு பேரில் வந்து விரதம் இருக்கிறோம், அதனால நம்ம கட்டுக்கோப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஐதீகம்.
ஆ. ஆ.
இது வந்து இது மந்திரிப்பாங்க, கண்ணை மூடி அந்த 108 மணிகள் இது எண்ணுவாங்க.
ஓ.
ஸோ அது மூலியமா நம்ம பிரார்த்திக்கிற விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
ஓகே. இது எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
இது வந்து ஆக்சுவலி நார்த்ல இருந்து வருங்க, டெல்லி, ஊபி போன்ற நார்த் ஏரியாவில இருந்து இந்த மாதிரி ஐட்டம் வருது.
ஆ. வாங்கிட்டு வரீங்க.
இது ருத்ராட்சையா?
இது உத்ராட்சம்.
சின்னதாக இருக்குது.
ஆமாம், பூ உத்ராட்சம். அது பெரிய உத்ராட்சம், இது பூ உத்ராட்சம்.
ஆ ஆ சரி சரி. ம் ம்.
நம்ம சுண்டைக்காய் இந்த காய் மாதிரி கொத்து அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பிடிக்கும்.
ஓ.
இது வந்து இது படிகம், கருப்பு பாசி மாதிரி.
படிகம்.
கருப்பு கல் மாலை.
ம்
உத்ராட்ச மாலை சைஸ் பொறுத்து இருக்கு. முகம் முகம் வெரி 5 முகம், 1 முகம், 6 முகம், 7 முகம், சைஸ் பொறுத்து இருக்கு கொடுக்குறோம்.
ம் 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 ம். எங்கேருந்து கிடைக்குதுங்க இந்த ருத்ராட்சம்லாம்?
இது மேப்பால்.
நேபாள் தான்.
மேப்பால்
இது எவ்வளோ வருங்க மாலை?
ஒரு மாலை வந்து காய் பொறுத்து ஒரு காய் 5 முகம்.
இது எத்தனை 5 முகம். 5 முகம் எவ்வளோ ரேட்டுங்க?
5 நாங்கள் ஹோல்சேல் 5 ரூபா ஒரு காய்.
ஒரு காய்க்கு 5 ரூபா.
5 ரூபா. அவங்க 10 ரூபா விற்பாங்க கடைக்காரங்க.
ம் ம் ம். நீங்கள் கடையில் கொடுத்துருவீங்க?
ஆமாம், கடையில் ஒட்டுக்கா
ஆ, நீங்கள் டைரெக்டாக விற்க மாட்டீங்க கடையில்.
இல்லை, டைரக்ட் இல்லை, கட்டி கடையில் அவங்க 10 ரூபா விற்றுருவாங்க ஒரு காய்.
நீங்கள் 5 ரூபாய்க்கு செஞ்சு கொடுத்துருவீங்க, அவங்க 10 ரூபாய்க்கு விற்பாங்க. ம். காய்க்கு 5 ரூபா அவங்க லாபம் வச்சுக்குவாங்க.
லாபங்க. அவங்களுக்கு கரண்ட் கூலி இருக்குது, வாடகை, இந்த என்ன ஆள் கூலி இருக்குது, அப்புறம் கரண்ட்டு பில்லு இருக்குது.
ம் ம் ம்.
அதில் அப்படியே அதில் பண்ணிக்குவாங்க.
சரி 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 சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆ, வணக்கம்.
சார் வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
சார், என்னுடைய பேர் ராமராஜன். நான் இளைஞர்கள் நட்பணி சங்கத்தோட பொருளாளர் இருக்காருங்க.
உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணி
பேர் சந்திர மகேஷ். பிஸ்னஸ் தான், ஃபேன்சி வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது.
சார், நம்ம வந்து மணிமாலை, ஐயப்பனோட மாலைகள் தயாரித்து நம்ம கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டுருக்கோம்.
ம்.
மேலும் வந்து ஃபேன்சி லைன் வியாபாரம், பைக்கில் வந்து ஒரு ரேக் மாதிரி கட்டிட்டு அதில் அப்படியே லைன் வியாபாரம் பார்க்குறோம்.
நம்ம ஊரில் எத்தனை வீடுகள் இருக்கும், எத்தனை குடும்பங்கள் இருக்கும்?
100 வீடுகளுக்கு மேலே இருக்குங்க.
ம்.
300 பேருக்கு ஓட்டுரிமை இருக்குது.
நம்ம ஊர் அமைஞ்சிருக்க இடம் எந்த இடம், எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க?
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இப்போ நம்மளுடைய பூர்வீகமும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து அப்படியே நகர்ந்து அப்படியே காடு சார்ந்தவங்களை வேட்டையாடிட்டு வந்ததுனால நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் நகர்ந்து வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ ஒரு 30, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி காரமடை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் நாங்கள் குடியிருந்தோங்க.
சரி.
ஸோ அங்கே இருக்கும்போது இங்கே நீங்கள் இங்கே தொடர்ச்சியாக இருக்கக்கூட ஒரு 2 வருஷமாக இருந்தாங்க அங்கே இடத்துல. தொடர்ச்சியாக நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, இது வந்து மத்திய அரசுக்கு சொந்தமான இடம், இதை நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சரி அவங்க அரசு தரப்புலேருந்து இந்த இடத்த காட்டினாங்க.
ம். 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 ம்.
மருதூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டு இந்த இடத்த காட்டினாங்க.
சரி.
ஸோ அதில் நாங்கள் ஒரு 40 வருஷமாக குடியிருந்து 2000 ஆண்டில் எங்களுக்கு நம்மளுக்கு பட்டா கிடச்சிதுங்க.
ம். ம். ம்.
திமுக அரசு வந்து பதவியில் இருந்தாங்க.
ம். 2000த்தில் இங்கே வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
25 வருடங்கள் ஆயிடுச்சு.
25 வருஷம் பட்டா கிடச்சி 25 வருஷங்க.
25.
அதுக்கு முன்னாடி ஒரு 17 வருஷம் குடியிருந்தோம். கிட்டத்தட்ட இங்கே வந்து 40 வருஷம் ஆச்சுங்க.
மொத்தம் 40 வருஷம் ஆச்சு.
1983ல் இங்கே வந்தாங்க.
இப்போ இந்த தொழில் கைவினை பொருட்கள் தயார் செய்கிறதுக்காக ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சில அடையாள அட்டை இந்த மாதிரி இருக்கு.
சரிங்க சார்.
அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
சார், அந்த மாதிரி அட்டைகள் ஒரு சில நிறுவனங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது நடைமுறை பொறுத்தலைங்க.
ம்.
அது அப்படியே காடாக தான் வச்சுருக்கோம்.
சரி, இதுக்கு பயிற்சிலாம் எங்கேருந்து கிடைக்குது?
சார், இது பயிற்சிங்கிறது நாங்களே சொந்தமாகவே ஒரு 60-70 வருஷமாக குலத்தொழிலுங்க.
இது ஒரு குலத்தொழில் தாங்க சார்.
அது பயிற்சி கிடையாதுங்க. அது நாங்கள் சிறு வயசுலேருந்து அப்படியே பழகிட்டு அப்படியே அது யாருமே ஸ்பெஷல் பயிற்சியெல்லாம் கிடையாதுங்க.
சரி.
தனிப்பட்ட முறையில் பயிற்சி கிடையாது. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பழக்கிறதாங்க. சின்ன வயசுலேருந்து அப்படியே பழக்கிவோம்.
என்னென்ன பொருட்கள் நீங்கள் வந்து தயார் பண்ணுறீங்க? எந்த பொருள் வந்து தயார் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், நாள் இழுக்கும், டைம் இழுக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இந்த இதுக்கு மூலப்பொருள் வந்து காப்பரும்பாங்க, அது கேப்பு, அதுக்கு முத்து, அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் இதெல்லாம் வெளியிலேருந்து வாங்குறோங்க.
ம்.
வாங்கிட்டு தயார் பண்ணுறோம்.
எல்லாம் வட மாநிலத்துக்கு வாங்கிட்டு வரோம்.
இல்லை நார்த்துலேருந்து வாங்குறோம். சரிங்களா? இப்போ லோக்கல் காப்பர் வந்து லோக்கலில் கிடைக்குங்க. பட் அந்த முத்து போன்ற ஐட்டங்களை வந்து நார்த்தில் கிடைக்கும். அதை நம்மளுக்கு டிலே ஆகுங்க.
ம்.
இங்கேருந்து நம்ம அது வந்து இப்போ நேரடியாக போயிட்டு வந்தோம்னா ஒரு வாரம் ஆகுங்க ட்ரெயினுக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஸோ புக்கிங் பண்ணால் 10 நாள் ஆகுங்க.
ம்.
இதில் டிலே ஆகுதுங்க. முத்து வர்றதுக்கே டிலே ஆகுது.
சரி. ம். அதாவது இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ரொம்ப நுணுக்கமான வேலைகள்லாம் நீங்கள் செய்வீங்க.
கண்டிப்பாங்க சார்.
அந்த சின்ன கருவியை வச்சுக்கிட்டு நிறைய பொருட்கள் செய்வாங்க. இந்த ஊக்கு இந்த மாதிரி இதெல்லாம் செய்வீங்களா? ஊக்குன்னு சொல்லுவாங்கள்ல, பின் ஊக்கு, அந்த மாதிரி.
கண்டிப்பாங்க. அந்த பின்னூக்கு அதை நல்லா சுத்தியல் வச்சு அடிச்சுட்டு பண்ணிருப்பாங்க.
அந்த மாதிரி என்னென்ன?
காது தோன்றது முள்ளடிக்கு,
அப்புறம் அந்த முன்னாடி காலத்துலலாம் அந்த காலில் முள் குத்திருச்சுன்னா எடுக்கிறதுக்கு
ஆமாங்க. முள்ளடிக்கு, அதுக்கு முள்ளடிக்கு முள்ளடிக்கு
முள்ளடிக்கு முள்ளடி
முள்ளிடிக்கு, இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
முள்ளடிக்கு செய்வோம்.
ம்.
உண்டி வில்லு, வில்லு வில்லு வில் கட்டாது தயாரிப்பாங்க.
உண்டி வில்லு
ம்.
வில்கட்டை தயாரிப்பாங்க.
ம்.
அப்புறம் மணி கட்டுறது.
ம்.
அதுக்கப்புறம் இதுதான் கொஞ்சம் தொழில் ரீதியாக அந்த காலத்தில் தொழில் ரீதியாக செய்கிறது அந்த ரெண்டு விஷயம் தான்.
ம்.
ஒன்று மணி கட்டுறது,
அப்போ
ம்.
இன்னொன்று அந்த உண்டிவில் தயாரிக்கிறது.
ம்.
அந்த நரம்பு செய்வாங்க, மீன் வலை பிடிக்கிறதுக்கு
அந்த மீன் வலை போடுற அந்த
ஆ.
நரம்பு செய்வாங்க.
அது ரெடி பண்ணுவாங்க.
ம். ம்.
அதில் கொண்டு வந்து மொத்தமாக அது கொண்டு வந்து ரெடி பண்ணி அதை கட்டுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஃபேன்சி வியாபாரங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிற பொருள்.
ம்.
அதனால ஆதி காலத்தில் வந்து ஃபேன்சி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தொழில்கள், முக்கியமான தொழில் வேட்டையாடுறது தான் இருந்தது. அது தடை செய்யப்பட்டதுனால அப்படியே கொஞ்சம் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தொழிலை மாற்றிக்கிட்டோம்.
ம்.
இப்போ இருக்கிற பசங்கள்லாம் படிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியில் முன்னேறி கொஞ்சம் வேலைக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சில பேர் வேலைக்கு போய்கிட்டு இருக்குன்னு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் இப்போ கொஞ்சம் அப்படியே ஜென்ரேஷனாக கொஞ்சம் மாறிடுச்சு காலத்துக்கு தகுந்த மாதிரி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 200, 300 பொருட்கள் அந்த கைவினை பொருட்கள் செய்வீங்க. அப்படித்தானே? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அது சில பேர் வந்து ஒரு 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 சில டைமில் வந்து அந்த கண்ணாடியில் வீடு இந்த சின்ன சின்ன வீடு தயாரிக்கிற மாதிரி கூட செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த எண்ணெய், இந்த தலைமுடிக்கு எண்ணெய் தயாரிக்கிறாங்க, அது நல்லா முடி வளர்ச்சிக்காக அந்த மாதிரியும் சில பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். இப்போ நமக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து என்ன பேரில் இருக்குது?
ஆமாம், இப்போ வந்து முதல்ல வந்து எம்பிசியில் இருந்தது, இப்போ வந்து எஸ்டிக்கு மாற்றிட்டாங்க.
ம். ம். அதான் என்ன பேரில் இருக்குது, என்ன
பழங்குடிகள், பழங்குடியினர்,
பழங்குடியினர்,
பழங்குடியினர்
பழங்குடியினர்
பழங்குடியினர்.
ஜாதி பேர்லாம் மென்ஷன் பண்ணல.
இல்லை, பழங்குடியினர் நரிக்குறவர், narikuravar,
narikuravar. இப்போ இந்த நரிக்குறவர்ன்ற கம்யூனிட்டிக்கு பலவிதமான பொருட்கள், அதாவது ஊரில் வந்து பலவிதமான பெயர்கள் சொல்லுவாங்கல்ல, அது என்னென்னலாம் சொல்லுவாங்க நீங்கள் கேள்விப்பட்டது?
ஆமாம் ஆமாம். முதல் வந்து ஆதி காலத்து பேர் வந்து வாகிரி, வாகிரி,
வாகினி,
வாகிரி.
வாகிரி.
வாகிரி, அதுதான் பழமையான பேர்.
ஆ சரிங்க. ம். ம்.
எங்களுக்குள்ள அதுதான் சொல்லிக்குவோம்.
ம்.
ஒருத்தர் வந்தாருன்னா நீங்கள் எந்த ஊர் வாகிரின்னு கேட்போம் நாங்கள்.
ம்.
அதுதான் எங்களோட narikuravar வந்து அது கவர்மெண்ட்டு வச்ச பேர். அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில இடத்துல ஊசி பாசிங்கன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல குருவிக்காரர்னு சொல்லுவாங்க, அந்த குருவி வேட்டையாடுறதுனால.
ம். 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 ம்.
அப்புறம் இந்த மாதிரி தான் இந்த அந்த செய்யக்கூடிய தொழிலை வச்சு அந்தந்த இடத்துல அந்த பேர் மாறும்.
ம்.
ஒரு இடத்துல வந்து குருவி பிடிக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு இடத்துல வந்து அந்த நரிப்பல் விற்கிறதுனால தான் அந்த நரிக்குறவர்னு பேர் வந்துச்சுன்னு எனக்கு ஒரு அது தோணுது.
ம். ம்.
அந்த மாதிரி தான் வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா மேக்சிமம் நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ம். ம்.
மேக்சிமம் அந்த திருச்சி, விழுப்புரம் மாவட்டத்துக்காரங்க மேக்சிமம் வந்து மெட்ராஸில் தான் போய் தொழில் செய்வாங்க.
ம்.
ஸோ அங்கே இருக்கிறவங்க அந்த அந்த பேர் அது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் அங்கே இருக்கிறதுனால மெயின், அதனால தான் அந்த மாதிரி பேர் வந்திருக்கு.
ம். ம்.
அதிகபட்சம் அந்த குருவிக்காரர், narikuravar இந்த மாதிரி பேர் தான்.
சர்டிஃபிகேட்லேயும் அந்த பேர் தாங்க இருக்கு.
narikuravar
குருவிக்காரர், narikuravar அப்படின்னு ரெண்டு பேர் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
2 பேரும் சேர்த்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. நமக்கு வந்து இந்த பாஷையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பேசுகிற பாஷைகள்.
அது எப்படின்னா இது பூர்வீக ஸ்டேட் எதுங்கிறது எங்களாலே இது வரைக்கும் சரியாக கணிப்பு பண்ண முடியல.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து ஒரு நாடோடிகளாக கடந்து வந்தவங்க.
ம்.
அதிகபட்சம் அந்த சேட்டுக்காரங்க வந்து நாங்கள் பேசுகிறோம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அது சேட்டுக்காரன் அங்கே இருக்குதாம்மா, என்ன என்ன ஊர் அது?
உத்தரப்பிரதேசம், குஜராத், இந்த மாதிரி.
குஜராத்து, ராஜஸ்தானில் ஏதோ ஊர்.
ராஜஸ்தான். ஆமாங்க, ஆமாம், ராஜஸ்தான் மெயின் ராஜஸ்தான்.
ராஜஸ்தானில் வந்து அங்கே வந்து நாங்கள் எங்கள் பாஷை பேசக்கூடியவங்க வந்து அங்கே இருக்காங்கன்னு சொல்லி இந்த கோயம்புத்தூரில் சேட்டு கடை வச்சுருக்கவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை வச்சு நாங்கள் ராஜஸ்தானில் ஓரளவு கெஸ் பண்ணுறோம்.
ம்.
அப்படியே ஸ்டேட் ஸ்டேட்டாக மாறி வரும்போது என்ன ஆச்சுன்னா அந்தந்த ஸ்டேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பழகுனது எல்லாம் ஒரு கலவையாகி அது எங்களுக்குன்னு ஒரு தனி மொழியாக உருவாகிடுச்சு.
ம்.
ஹிந்தி பியூர் ஹிந்தியும் கிடையாது, பியூர் ராஜஸ்தானியும் கிடையாது, பியூர் குஜராத்தும் கிடையாது, எல்லாமே கலந்து வந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ பார்த்து தமிழ்நாட்டில் வந்து இறங்குனதுனால தமிழும் படிக்கிறதுனால இங்கிலீஷையும் அப்படியே கலந்து வந்து ஒரிஜினல் பாஷை இப்போ எங்கள்கிட்ட கிடையாது.
ம். ம்.
ஒரிஜினல் பாஷையே கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள் எல்லாம் கட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே மேக்சிமம் இங்கிலீஷு, தமிழ், எங்கள் பாஷை கொஞ்சம் அப்படி கலவையாயிடுச்சு.
ம். ம்.
இப்போ
எழுத்து வடிவம் இருக்கா? எழுத்து கிடையாது.
எழுத்து வடிவம் கிடையாது. ஏன்னா அது ஒரு மாநிலத்தில் இருந்தால் தானே அது எங்களுக்கு எழுத்து வடிவம் கிடைச்சிருக்கும்.
ம். ம்.
நாங்கள் அப்படியே மாவட்டம் மாநிலம் விட்டு மாநிலம் விட்டு வந்ததுனால எங்களுக்குன்னு ஒரு எழுத்து வடிவம் கிடையாது.
ம்.
அங்கே ஒரு மாவட்டத்தில் இருந்திருந்தா, ஒரு ஸ்டேட்டில் இருந்திருந்தா எங்களுக்கு அந்த எழுத்து வடிவம் எங்களுக்கு இருந்திருக்கும்.
இல்லை, நம்மளுடைய இந்தி சார்ந்தவங்க தான் நாங்கள்.
ம்.
இந்தி சார்ந்த வந்து மெயின் ஹிந்தி தான். ஹிந்திக்கு எழுத்துக்கள் இருக்குது.
ம்.
ஸோ ஒருவேளை நாங்கள் இருந்த இப்போ நம்ம பூர்வீக மண்ணில் இருந்திருந்தால் கண்டிப்பாக அதுக்கு எழுத்துக்கள் இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். ஆ.
அதனால் நாங்கள் நகர்ந்து வந்ததுனால வெறும் அந்த பாஷையை மட்டும்தான் கண்டினியூ ஆகிட்டு வரோம்.
எந்த ஸ்டேட்ல இருந்திருக்கோம் அந்த ஸ்டேட்டை தான் நம்ம கற்றுக்கிட்டு இருப்போம்.
ஆனா தமிழ்நாட்டுல எல்லாரும் ஒரே மொழி தானே பேசுறாங்க?
கண்டிப்பாக ஆமாம், ஒரே மொழி, ஒரே மொழி.
ஆமாம்மா, தமிழ்நாட்டில் அது எங்களுக்குன்னு அது வெறும் மாத்திரி மொழின்னு
தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனா கொஞ்சம் பாஷைகள் கலந்துருக்கலாம் இல்லைங்களா?
என்ன சார்?
தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனா
ஆமாம்மா, அது கொஞ்சம் ஆந்திராவில் இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் அவங்க வித்தியாசம் பேசுவாங்க.
ம்.
மைசூரில் இருக்கிறவங்க கொஞ்சம் எங்களுக்கு பூர்வீக பாஷை கொஞ்சம் பேசுகிறாங்க மைசூரில் இருக்கிறவங்க.
ம். ம்.
அந்த மொழியோட உச்சரிப்பு தான் மாறும். இப்போ சென்னை வாசிகள்,
ஆமாம்
ஆமா.
சேலம்
ஆமாம் ஆமாம்.
ம்.
வாசிகளுக்கு அந்த பாஷையெல்லாம் மாறுது பாருங்க, அது மாதிரி மாறும்.
தமிழ்லேயே திருநெல்வேலி
ஆ.
ஆனால் மொழி ஒன்று தான்.
பாஷை வேற, திருநெல்வேலி பாஷை வேற, ஆமாம் இங்கே கோயம்புத்தூரில் பேசுறது வேற, சென்னையில் அந்த மாதிரி.
ம். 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 ஆனா எல்லாத்துக்கும் தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கு இல்லையா?
நல்லா நல்லா படித்ததே தமிழுங்கிறதுனால தமிழ் நல்லா
தமிழ் எல்லாம் நல்லா தெரியும்.
இப்ப ஸ்கூல்ல எல்லாமே தமிழ் மீடியத்துல தான் படிக்கிறோம்.
தெளிவாக தெரியும். தமிழ் தான்.
தமிழ்.
மாமா, எத்தனை வருஷம் தொழில் கருகர?
ஆ 25 வருஷம்.
25 வருஷம் கருகர.
25 வருஷம்.
ராஜ்பர் கெஜுவல் மாமா?
டில்லி மதுரா.
டெல்லி மத்ரா.
ம்.
மாமா, காப்பர் கம்பி கெஜுவ மலத் மாமா?
சேலம், பெங்களூரு, அப்புறம் மெட்ராஸ், சென்னை கூட வாங்கலாம்.
சேலம், பெங்களூரு. சரி சரி மாமா. மாமா மாமா, தூ மட்டும் மத் बांधत की कोई अपना आदमी किना कना भी दी बंधावत?
கம்மி விலை. நானும் கட்டுறேன், வேறு பக்கமும் மாறு மேபி बांधु करूँ, அடுத்தவங்க கூலிನ भी बांधव करूँ.
आपनो हाथ मामा. சரி மாமா, केही टाइम ना सीजन आमालना नाकना?
கார்த்தி 1, கார்த்தி 1ஆம் தேதி.
கார்த்தி 1. आज दिथुई मच एक 4 महीना अपना सीजन छ।
ஆமாம் 4 महीना कोई नहीं, 3 महीना।
3 महीना तो छ है।
3 महीने।
சரி சரி.
அவர் பேர் என்னங்க?
பராசக்தி.
महाराज।
பராசக்தி.
சரி, இப்போ நிறைய திரைப்படங்கள்லாம் நம்மளை காட்டுறாங்கல்ல, அது வந்து ஒரு சில உடை, ஆடை அலங்காரம், துப்பாக்கி, இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் முன்னாடி இருந்துச்சா எப்படிங்க?
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். முன்னாடி அது போல இருந்தாங்க, இப்போ அப்படி கிடையாது.
ஆ.
அது இப்போ துப்பாக்கி எல்லாம் யாரும் வச்சிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் தடை பண்ணிட்டாங்க.
ஆ, ஆ.
அந்த முத மாதிரி போட்ட அந்த ட்ரெஸ் எங்கே போடுறாங்கன்னா அந்த பாண்டிச்சேரி மெட்ராஸில் கொஞ்சம் அது மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ அங்கேயே கூட இப்போ தொழில் ரீதியாக நாங்கள் போகிறது உண்டு.
ம்.
அங்கே அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க என்னென்னா அந்த கொஞ்சம் பழைய ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க படிக்கிறதில்ல.
ம்.
ஸ்கூல் இப்போ கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. இப்போல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு படிக்க வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த பசங்களை கொஞ்சம் முன்னேறி வந்தால் அது கொஞ்சம் மாறிடும்.
ம்.
இங்கே இப்போ இங்கே கோயம்புத்தூரில் வந்து எங்கள் நாங்கள் சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மாலாம் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க.
இப்போ ம்.
சேர்த்து விட்டதுமே நாங்கள் கொஞ்சம் அப்படியே எங்கள் கலாச்சாரம் மாறிடுச்சு.
ம்.
பழைய ட்ரெஸ் எல்லாம் யாரும் இப்போ போடுறதில்ல. ஒரு சில பேர் அந்த வயசானவங்க அதை மென்ஷன் பண்ணிட்டுருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ ஆண்களுக்கு தனி உடை, பெண்களுக்கு தனி உடை, அந்த மாதிரி தானே இருந்துச்சு அப்ப?
இப்போதைக்கெல்லாம் ஆமாம்மா, அது அவங்க வந்து வேறு மாதிரி தான் அது ட்ரெஸ் இது.
ம்.
எங்கள் எப்பவுமே அதே மாதிரி தானே எல்லாம்.
இல்லை, ஒவ்வொரு இனத்துக்கும் வந்து ஒரு கலாச்சாரம் இருக்கும், பண்பாடு இருக்கும்.
ஆமாம்
அதெல்லாம் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் நம்மளோட கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கிறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சில பாடல்கள் இருக்குங்க, டான்ஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குதா?
ம் ஆமாங்க. இப்போ இருக்குங்க.
ம்.
அந்த குல வழிபாடும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடல்கள் இருக்குங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் நடைமுறை இருக்குங்க.
இருக்கு இருக்கு.
இப்போவும் இருக்குங்க.
நம்ம ஊரில் திருவிழாலாம் கொண்டாடுவீங்க?
அது மேக்சிமம் நாங்கள் வந்து நவராத்திரி தான் எங்களுக்கு மெயினான விசேஷம்.
ஆ இந்த நவராத்திரி
ம்.
ஏன்னா வட மாநிலத்திலிருந்து வந்ததுனால
9 நாள் பூஜை.
ம். ம்.
அந்த கலாச்சாரம் தான் அது.
சரிங்க.
அந்த தேவிக்கு வந்து நாங்கள் தேவின்னு சொல்லுவாங்க சாமியை, அங்கேயும் அதை தான் சொல்லுவாங்க, தேவின்னு தான் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அந்த தேவிக்கு உண்டான என்ன அந்த நவராத்திரி தான் மெயின் விசேஷம்.
ம்.
நவராத்திரிக்கு நாங்கள் அதே மாதிரி சுத்தம் பத்தமாக இருந்து சாமியை வந்து 9 நாள் விளக்கு வச்சு கூப்பிடுவோம். 9வது நாள் நாங்கள் வந்து ஏதாவது பூஜை செய்வோம். சில பேர் கோரிக்கை வச்சுருந்தாங்க, அதை பலியீடு பண்ணி அந்த கோரிக்கை நிறைவேற்றுவாங்க. சில பேர் வந்து சாமிக்கு படையல் மட்டும் செய்வோம். ஒரு அதிரசம் மாதிரி பெரிய இது பெருசாக பண்ணி அது எங்கள் குல வழிமுறை படி செஞ்சுட்டு அதை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்கள் எங்கள் இது அந்த இது வந்து அந்த 9 நாள் திருவிழாவை ஃபைனல் பண்ணுவோம்.
நவராத்திரி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தானே?
ஆமாம்மா, வருஷத்துக்கு ஒரு டைம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை. அது கோயிலில் போய் தான் அந்த விசேஷம்லாம் நடக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு வந்து தனித்தனியாகவே நாங்கள் சாமி வச்சுக்குவோம்.
ம். இப்போ அந்த நடனம், பாட்டு இதெல்லாம் இருக்குமா?
விசேஷம்னாலே எங்களுக்கு அதுதான், அது ஒரு ஜாலி டைம் ஃபன்.
ஆ.
அது வந்து எப்படி இருந்தாலும் ஃபங்க்ஷன் இருந்தால் அப்படியே ஸ்பீக்கர் வச்சு கொஞ்ச நேரம் ஜாலியாக விளாடுவாங்க.
ம். ம். சரி, இப்போ தற்போதைக்கு உள்ள நடைமுறையில் இப்போ வெளியில் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வாங்கி சேல் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடியதும் மார்க்கெட்டில் போய் சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்
இது அந்த மாதிரி வண்டிகள் வச்சு
ஆமாங்க
ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம ஊரில் எத்தனை பேர் வந்து இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க?
சார். இப்போ இங்கே பண்ணுறவங்க பெரும்பாலும் அதுதாங்க, ஒரு 75% அந்த தொழில் தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அதுதான் பண்ணிக்கிட்டு 70.
75%.
இது எத்தனை வண்டிகள் இருக்கும் நம்மகிட்ட? அந்த
டூ வீலர் வண்டி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வண்டி இருக்குங்க.
இது இல்லாமல் 4 வீலர்.
ஃபோர் வீலர்லேயும் அந்த மாதிரி ஆட்டோ, 3 சக்கர ஆட்டோ, 4 சக்கர சின்ன சின்ன வண்டிகள் அந்த இதில் வந்து அதுலேயும் போட்டு லைன் வியாபாரத்துக்கு போகிறாங்க
இப்போ நீங்கள் செய்கிற தொழிலுக்கு கவர்மெண்ட்டில் இந்த லோனு இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களா? வாங்கியிருக்கீங்களா? இந்த வெஹிக்கிள் லோன், அதாவது வண்டிக்கு எதுவும் லோன் வாங்கியிருக்கீங்களா? இந்த மாதிரி ஏதாவது?
சார். ஒரு சிலர் இப்போ வந்து பெரும்பாலும் சொந்தமாக வண்டி எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வாடகை அப்படியே கட்டிட்டு வர்றாங்க. ஸோ லோன் வந்து எங்களுக்கு வந்து தனியாக ஒரு தொழிலுக்கு வேண்டி இருந்தாங்க, உங்களுக்கு ஒரு லோன் இருக்குது இருந்தாங்க, இதை நீங்கள் பண்ணுங்க கட்டுங்க அப்படிங்கிறது யாருமே வந்து முயற்சி எடுத்துக்கிறது இல்லைங்க சார்.
ம் ம்.
நிச்சயமாக அது நடந்தால் நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க சார்.
இல்லை, எஸ்டியை மாற்றினதுனால இனிமேல் தான் அது நம்மளுக்கு அந்த பலன்கள் கொஞ்சம் கிடைக்கும்.
ம் ம். கவர்மெண்ட் வேலைக்கு யாரும் போயிருக்காங்களா படிச்சுட்டு யாரும்?
இப்போ தான் காஞ்சிபுரத்தில் போயிருக்காரு இல்லையா?
ஆமாங்க, காஞ்சிபுரத்தில் இப்போ வந்து ரீசனாக வருவாய்த்துறையில் வந்து ஒருத்தர் வந்து ரீச் ஆகிருக்காருங்க.
ம்.
அவர் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்மளது முன்னாடி எம்பிசி பட்டியலில் இருந்துச்சு இல்லையா?
ஆமாம்,
மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸில் இருந்துச்சு. இப்போ வந்து பழங்குடியினர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க.
பட்டேல்.
அதுக்கு வந்து யார் வந்து முன்னோடியாக இருந்தாங்க? அதை
இதுக்கு வந்து இப்போ எஸ்டி பட்டியலில் இணைக்கிறதுக்காக நமது பெரம்பலூர் மாவட்டத்தில் நம்மளுடைய இனத்தலைவர் வந்து அந்த கடைசி ஃபோட்டோங்க, காரை சுப்பிரமணியன், ஹார் காரை சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் வந்து அவர் 40 வருஷம் வந்து தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி, தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி, ஸோ வந்து டெல்லியிலையும் பலமுறை வந்து அது நிகழ்ச்சிகள் வந்து போராட்டங்கள் நடத்தி இப்போ வந்து கவனம் பெற்று அது வந்து எஸ்டி பட்டியலை இணைக்க அரும்பாடுபட்டது சுப்பிரமணியன் ஐயா, பெரம்பலூர் மாவட்டம்.
ம் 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 ம். இப்போ இந்த வள்ளலார் கல்வி மையம்னு வச்சுருக்கீங்களா, இது நம்மளோடதுங்களா இல்லை
இல்லைங்க, இது நம்ம வெளியிலேருந்து நம்மளது ட்ரஸ்ட்டுங்க. இது காரமடையிலேருந்து தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்காங்க? நம்ம இதுக்கு வந்து நம்ம இனத்துக்குன்னு ஒரு அந்த சங்கம் இந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆமாம், இளைஞர்கள் நற்பணி சங்கம்னு இயங்கிட்டு இருக்கோங்க. அது ஓப்பன் பண்ணி மகாத்மா காந்திஜி இளைஞர்கள் நற்பணி சங்கம்
காந்தி.
ம்.
அது ஓப்பன் பண்ணி 10 வருஷம் ஆகுது, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
இந்த மெடல் கப்புலாம் வாங்கியிருக்கீங்களா? அதெல்லாம்
இந்த மடல் கப் எல்லாமே கிரிக்கெட்டு, அதாவது நம்ம கிராமத்துக்குன்னு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, மினி இண்டியன்ஸ். அது பேர் வந்து கோவை மினி இண்டியன்ஸ்னு பேர் வச்சுருக்கோம்.
ம் ம்.
இது வந்து 2010லேருந்து கண்டினியூவாக மாவட்ட அளவிலான narikuravar கிரிக்கெட் தொடர் வந்து வருஷ வருஷம் நடக்குதுங்க. ஸோ வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஒரு 7 8 10 15 வருஷங்களில் ஒரு 7-8 கப் அடிச்சிருக்காங்க நம்ம டீம். கோப்பை அடித்து கிராமத்துக்கு பெருமை சேர்த்துருக்காங்க.
அடிச்சு. ம் ம்
மாவட்ட அளவிலான கிரிக்கெட் தொடர் இதுங்க.
ம். அது இல்லாமல் அந்த சமுதாய கூடத்தில் தான் வந்து உங்களோட மீட்டிங் எல்லாம், அதாவது
ஆமாம், சந்திப்புகள் நடக்குது.
ஆமாங்க ஆமாங்க. இது பொது நிகழ்ச்சியாக இருந்தாலுங்க, சுப நிகழ்ச்சி, கிராமம் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த சொசைட்டி ஹால் தாங்க துணை புரியுது.
ம் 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 ம்.
நம்ம ஊரில் எல்லா வசதியும் இங்கே இருக்குதுங்களா? தண்ணி வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி இந்த மாதிரி
ஸோ இப்போ ரீசனாக தான் இப்போ வந்து வீட்டுக்கு ஒரு பைப் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க.
போட்டிருக்காங்க. ம்.
ஸோ அது தொடர்ச்சியாக அதை பயன்படுத்திட்டு வர்றோம்.
கவர்மெண்ட்லேருந்து எதுவும் வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா?
சார் வீடுங்கிறது விரல் விட்டு எண்ணக்கூடியது ஒரு 7-8 வீடு தாங்க.
7, 8 வீடு.
பெருவாரியாக கிடையாதுங்க. நினச்சா கவர்மெண்ட் நினச்சா இதெல்லாமே அப்புறப்படுத்தி எல்லாம் புதுசாக கட்டி கொடுக்கலாம்.
ஆமாம், எஸ்டி பட்டியலில் வந்து மலைவாழ் மக்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க.
ஆமாங்க,
அது மாதிரி உங்களுக்கும் கட்டி கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாங்க.
ம்.
அதுக்கு கவனம் எடுக்கணும், அரசு கவனம் எடுக்கணும்.
ம்.
வர்ற வீடுகள் 1 2 1 2 தான் கட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது அது வசதி இருந்தால் அது கொஞ்சம் பணம் கட்டி அவங்க வீடு வாங்குறாங்க.
ம்.
இப்போ மலைவாழ் பட்டியலில் இருக்கிறவங்க ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தா அவங்களுக்கு மொத்தமாகவே கிளியர் பண்ணி 20 வீடு 30 வீடு கட்டுறாங்க.
ம்.
40 வீடு கட்டி 50 வீடு கட்டுற இடம் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டு எந்த ஒரு இது முன்னேற்பாடுகளும் செய்கிறது இல்லை.
ம். சரிங்க, நிறைய தகவல் சொன்னீங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து இப்போ கல்வி சார்ந்த முன்னேற்றம் தான் முக்கியமாக தேவைப்படுது.
ம்.
அது இந்த தருணத்தில் இந்த வள்ளலார் அறக்கட்டளைக்கு உங்கள் சேனல் மூலமாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
இது வந்து ஒரு வாய்ப்பு எனக்கு சொல்கிறதுக்கு.
ம்.
அவங்க வந்து இந்த ஊரில் வந்து நல்லா நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு மாலை நேர வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது மூலமாக குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஒரு எங்கேயும் வெளியில் சுற்றாமல் ஈவினிங் கரெக்டாக உட்காந்து படிக்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் கல்வி வளர்ச்சி நல்லா அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு வள்ளலார் அறக்கட்டளை.
இப்போ அந்த கைவினை பொருட்கள்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் இயற்கையாகவே உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல?
கண்டிப்பாங்க,
இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறது அதெல்லாம் உங்களுக்கு பயன்படுத்திக்குவீங்களா?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார், நிச்சயம் பயன்படுத்தி
ம்.
அது கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம பயன்படுத்தாமல் இருப்போமா?
சரி. கண்டிப்பாக.
வாய்ப்புகள் கிடைச்சா அது பயன்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க.
சரி சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நீங்களும் வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you.